Praise the Lord. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகி இரு, அவைகளால் கள்ள போதகர்களான அவர்கள் அதிக அவபக்தி உள்ளவர்கள் ஆவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அருமையான அப்போஸ்தலராகிய பவுல் தன்னுடைய மகன் என்று அவர் அன்பாய் கூப்பிடுகிற தீமோத்தேயு என்பவருக்கு அவர் சொல்லுகிறார், சீர்கேடான பேச்சுகளுக்கு விலகி இரு என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன் நம்மளை பார்த்து சொல்றாரு, சீர்கேடான பேச்சுகளுக்கு விலகி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏன் விலகி இருக்க வேணும்னா, அது ஒரு அவதூறான பேச்சு, அது ஒரு தேவை இல்லாதது. அப்படிப்பட்ட பேச்சுக்கு நாம் செவி சாய்க்க கூடாது. அப்படி நாம் செவி சாய்த்தோமே ஆனால் நம்மளுடைய ஆவிக்குரிய ஜீவன் கெட்டு போகும். நம்மளுடைய செவிகளானது நல்ல காரியங்களை கேட்கிற ஒரு செவியாய் காணப்பட வேண்டும் பிரியமானவர்களே. ஏன்னா ஒருத்தரை குறித்து மற்றொரு பேசும் பொழுது அவங்க தப்பா பேசுனாங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லி தருது, அந்த இடத்துல நாம இருக்க கூடாது. ஏதோ ஒரு தேவ மனுஷரை குறித்து வேற ஒரு தேவ மனுஷர் தப்பா பேசுனாங்கன்னா, நான் சொல்றேன், இன்னைக்கு அவங்க தேவ மனுஷனே கிடையாது, நாம் அந்த இடத்துல இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. ஆண்டவர் அதை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்துல 37, 38 அந்த அதிகாரத்தின் கடைசி வசனங்களில் நாம் பார்க்கும் பொழுது, இயேசுவானவர் காலை தோறும் தேவாலயத்துல உபதேசம் பண்ணி கொண்டிருந்தாராம். அப்பொழுது 38ஆம் வசனம் சொல்லுகிறது, மக்கள் எல்லாரும் அதிகாலமே போய் தேவாலயத்துல காத்திருந்து இயேசுடைய உபதேசங்களை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய காது எதுக்கு செவி சாய்க்குது? இந்த மாதிரி நல்ல உபதேசத்துக்கு செவி சாய்க்குதான்னு கேட்டா இல்ல. இயேசுவான ஒரு உபதேசம் பண்ணும்போது அங்க இருந்த மக்கள் எல்லாரும் அதிகாலமே போய் இயேசு பேச போறாரு, உபதேசத்தை சொல்ல போறாரு, நல்ல காரியத்தை சொல்ல போறாரு, கர்த்தருக்கு பிரியமானதை சொல்ல போறாருன்னு சொல்லி மக்கள் எல்லாரும் செவி சாய்த்தாங்க பிரியமானவர்களே. ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய செவியானது எதற்கு பின்பாக போகுது? சற்று சிந்தித்து பார்ப்போமே. ஒரு விசுவாசியை பற்றி மற்றொரு விசுவாசி தவறாய் சொல்லும் பொழுது அவங்க கூடயே சேர்ந்து ஜால்ரா அடிக்க தானே தோணுது. அவங்கள கூடயே சேர்ந்து நம்மளும் ஒரு நாலு வார்த்தை தேவையில்லாம அவதூறாய் பேசதானே தோணுது. இதை நிமித்தம் நாம் பாவம் செய்கிறோம் பிரியமானவர்களே. ஆண்டவர் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பேச்சை பேசுவதற்கோ இல்ல பேச்ச பேசுகிறவங்களுக்கு கூட இருந்து அவங்க சொல்றதை கேட்பதற்கோ நமக்கு எந்த விதமான அதிகாரத்தை கொடுக்கல.
நம்ம கேட்க வேண்டிய காரியம் எப்படிப்பட்ட காரியமா இருக்கணும்? அவருடைய உபதேசத்தை நம்ம கேட்கணும். நல்ல காரியத்தை பேசுறாங்களா, அந்த இடத்துல இருங்க, உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவன் கெட்டு போகாது. இங்க பவுலா தான் சொல்றாரு, எப்பா நீ அப்படி கேட்கும் பொழுது உன்னுடைய ஆவிக்குரிய ஜீவியம் உனக்கு கெட்டு போகும். அதனால நீ அவதூறானதை நீ கேட்காத, உபதேசத்தை கேளு. யூதாஸ் காரியத்துக்குள்ள பிசாசு வந்தான் இருக்கு. எப்படி பிசாசு வரான்? அங்க வேத பாரகரும் பிரதான ஆசாரியரும் அவங்க பிளான் பண்றாங்க இயேசுவானவரை பிடிப்பதற்கு. ஆனா பிசாசு இவனுக்குள்ள வரான் பாருங்க. ஏன்னா இவனோட காது இயேசுவினுடைய உபதேசத்துக்கு போல இவங்க பேச்சுக்கு பின்னாடி தான் போயிருக்கு பாருங்க. இயேசுவோட உபதேசத்தை மக்கள் கேட்டாங்க. ஆனா கூடயே இருந்த யூதாஸ் காரியோத்து அவனுடைய காது உபதேசத்துக்கு போல பிரதான ஆசாருடைய பேச்சுக்கும் வேத பாரகருடைய பேச்சுக்கும் தான் போச்சு. அதனாலதான் பிசாசு பூந்தான் பாருங்க. எதற்காக பூந்தான்? இயேசுவை காட்டி கொடுப்பதற்கு, இயேசுவை பிடிப்பதற்கு. அதற்காக தான் பிசாசு யூதாசுக்குள்ள பூந்தான். இன்னைக்கு நான் சொல்றேன், ஆண்டவர் நம்மளை இந்த காது எதுக்கு கேட்க பண்ணியிருக்கிறார், எதுக்கு இந்த வாயை பேச வச்சிருக்காருன்னா, தேவனை துதிக்கும்படியாய், அவருடைய உபதேசத்தை கேட்கும்படியாய் தான் பிரியமானவர்களே. அதனால அவதூறான பேச்சுகளுக்கும், யாரை பற்றியும் ஏதோ ஒரு வீணான பேச்சு ஏதாவது பேசுறாங்களா, அப்படிப்பட்ட பேச்சுகளுக்கு நாம் விலகி இருப்போம். பரிசுத்தத்தை காத்து கொள்ளுவோம். ஆசீர்வாதங்களை ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.